ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். எப்போவுமே ராகி தோசை இல்லை ராகி இட்லி செய்யும்போது முழு ராகியை உளுந்தோட சேர்த்து ஊற வச்சு தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு ராகி மாவில் நல்ல பர்ஃபெக்டாக மொறு மொறுன்னு தோசை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் கூட அரிசி சேர்த்தலை. இது போல் ரெசிபீஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, இல்லை அரிசி சாப்பிட்டா நிறைய சுகர் இன்க்ரீஸ் ஆகும் எனக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபியாக இருக்கும். நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு அரிசி சேர்க்காம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கரெக்டான ரேஷியோவோட எப்படி இந்த ரெசிபீஸ் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது லாங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே கீழே பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.